அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, அந்த ஏக இறைவனினுடைய சாந்தியும் சமாதானமும் அன்பும் அருளும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலைபெறட்டுமாக. தினந்தோறும் ஃபஜர் தொழுகை முடிந்ததற்கு பின்பாக ஒரு சில திருமறை குர்ஆனின் வசனங்களையும் அந்த வசனங்களுக்கான விளக்கங்களையும் நாம் தொடர்ந்து அறிந்து வருகிறோம். அந்த அடிப்படையில் தற்பொழுது திருமறை குர்ஆனினுடைய இருபத்தி மூன்றாவது அத்தியாயமான அல் முஃமினூன் என்கின்ற அத்தியாயத்தினுடைய நூற்றி பன்னிரெண்டாவது வசனத்திலிருந்து பார்க்க இருக்கிறோம். இந்த வசனத்தில் இறைவன் நாளைக்கு மறுமையில் மக்களிடத்தில் கேட்கப்படக்கூடிய ஒரு கேள்வியை பற்றி பேசுகிறான். பொதுவாக இந்த உலக வாழ்க்கையை பற்றிய ஒரு கேள்வியை இறைவன் மக்களிடத்தில் கேட்பான். கால கம் லபிஸ்தும் ஃபில் அர்லி அதத சினீன், ஆண்டுகளினுடைய எண்ணிக்கையில் எத்தனை காலம் நீங்கள் பூமியில் வசித்தீர்கள், எத்தனை ஆண்டு பூமியில வாழ்ந்தீர்கள் என்று கேட்கப்படும். உண்மையிலேயே நாம் வாழ்ந்த வாழ்க்கையை நம்முடைய யதார்த்தத்தை வச்சு நம்ம பதில் சொல்றோம்னா என்ன பதில் சொல்லுவோம்? உலகத்துல நான் ஒரு அறுபது வருஷம் வாழ்ந்தேன், நான் ஒரு எண்பது வருஷம் வாழ்ந்தேன், அதிகபட்சம் தொண்ணூறு வருஷம் வாழ்ந்தேன். இதுதான் நம்முடைய வாழ்க்கையினுடைய ஒரு காலத்தை நாம் கணித்து வைத்திருக்கிறோம். நம்ம இந்த உலகத்துல வாழ்றது ஒவ்வொருத்தருக்கும் வேறுபடுகிறது. அதிகபட்சமா ஒரு அறுபதுல இருந்து ஒரு எண்பதுக்குள்ள நம்ம எல்லோருமே வாழ்கிறோம் என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் மறுமையில் நாம் சொல்லக்கூடிய பதில் எந்த அளவுக்கு வித்தியாசமா இருக்குன்னு பாருங்க. அறுபதுல இருந்து ஒரு முப்பதுக்கு குறைக்க மாட்டோம், அறுபதுல இருந்து ஒரு இருபதுக்கு குறைக்க மாட்டோம். இறைவன் கேட்ட மாத்திரத்தில் அல்லாஹ் நம்மள்ட்ட கேட்பான், எத்தனை ஆண்டு போய் பூமியில வாழ்வீங்க அப்படின்னு கேட்பான். கேட்டவுடன் நாம் சொல்லக்கூடிய பதில் காலு லபிஸ்னா யௌமா அவ் பஅத யௌம், ஒரே ஒரு நாள், ஒரு நாள் வாழ்ந்திருப்போம், இல்லாட்டி அந்த ஒரு நாள்லையும் ஒரு சில பகுதிகள் தான் வாழ்ந்திருப்போம், ஒரு சில மணி நேரங்கள், அவ்வளவுதான் எங்களினுடைய உலக வாழ்க்கை என்று பதில் சொல்வார்களா? அல்லாஹ் அதை கேட்டுட்டு இல்ல நீங்க தப்பா சொல்றீங்க, நீங்க அறுபது வருஷம் வாழ்ந்தீங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்ல மாட்டான். இல்ல லபீசு இல்லா கலீலா வலவ் அன்னக்கும் குன்தும் தஅலமுன், நீங்கள் உண்மையிலேயே அறிவோராக இருந்தால் குறைவாகவே தவிர நீங்கள் வாழவில்லை. அல்லாஹ்வும் அதே உண்மையை தான் சொல்லுவான். நீங்க உலகத்துல வாழ்ந்தது அறுபது வருடங்கள் கிடையாது, எண்பது வருடங்கள் கிடையாது, நூறு வருடங்கள், மிகப்பெரிய ஆண்டுகள்லாம் நீங்க வாழ்ந்ததில்லை. நீங்க வாழ்ந்தது ரொம்ப ரொம்ப குறைவான வாழ்க்கை தான் என்று இறைவன் அந்த இடத்தில் நமக்கான உண்மையை உறுதிப்படுத்துவார். யோசித்து பாருங்கள், இப்படிப்பட்ட மனநிலைமையோடு நாம் வாழ வேண்டும். மறுமையோடு ரசூலுல்லாஹ் ஒப்பிட்டு எவ்வளவோ செய்திகளை சொல்லியிருக்கிறார்கள். காதிலிருந்து செத்து போன ஆட்டினுடைய செய்தி தெரியும். கடல்ல கையை நனைத்து விட்டு அந்த விரலிலே நுனியிலே ஒட்டி கொண்டிருக்கக்கூடிய அந்த ஒரு சில துணி துளிகள் தான் இந்த இம்மை என்றும் கடல் தான் மறுமை என்றும் சொல்லி காட்டியிருக்கிறார்கள். அது போன்ற ஒரு ஒப்பீடு. மறுமையை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இம்மையினுடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு அற்பம்னா ஒரு நாள் கூட கிடையாது, அந்த ஒரு நாளில் இருக்கக்கூடிய ஒரு சில மணி நேரங்கள். இதே ஒரு மனநிலைமையோடு நம்முடைய வாழ்க்கை வாழ்ந்தோம்னா எப்படி நம்முடைய வாழ்க்கை இருக்கும் யோசிச்சு பாருங்க. நம்ம எல்லாருமே எல்லோருடைய மனநிலைமை என்னன்னா, நமக்கு மரணம் இப்ப வராது, நமக்கு மரணம்னா வருவதற்கு இன்னும் ஏராளமான ஆண்டுகள் இருக்கிறது. நம்ம வயசாகி முதுமையாகி அப்புறமாதான் மரணிப்போம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஒரு நாள், ஒரே ஒரு நாள் தான் நாம் இந்த உலகத்தில் வாழ்வோம்னு நினைச்சா நம்முடைய வாழ்க்கை அப்படியே புரட்டி போட்ட மாதிரி போய்விடும். யோசித்து பாருங்க, ஒரே ஒரு நாள் தான் நான் உலகத்துல வாழ போறோம். இன்னைக்கு ஒரு நாள் தான் நமக்கு வச்சுக்கோங்க, நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்? உலகத்தை நோக்கி ஓடிக்கிட்டு இருப்போமா? நிறைய சம்பாதிக்கணும், சொத்து சேர்க்கணும், இந்த ஏதாவது ஒரு ஆசை நம்முடைய மனதில் இருக்குமா? எந்த விதமான உலக ரீதியிலான ஆசையும் இருக்காது. முதல் ஆசையாக நிறைய நல்லமல் செய்ய வேண்டும் என்கின்ற ஆசைதான் இருக்கும். ஏன்னா நமக்கு அப்பதான் உண்மை வளரும். இந்த ஒரு நாளை தாண்டிட்டா இருக்கிறவங்களால நல்லது செய்ய முடியாது. நல்லறம் செஞ்சாதான் நாளைக்கு மறுமையில நல்லா இருக்க முடியும். நல்லறத்தில் அதிகம் அதிகமாக ஈடுபட ஆரம்பிப்போம். அதிகமான ஏராளமான நல்ல அமல்களை நாம் செய்வதற்கு முன்வருவோம். ஒரே ஒரு நாள் தான் நமக்கான வாழ்க்கை இருக்கிறது என்று நம்முடைய உள்ளம் உண்மையை சொன்னால் உலகத்தை நோக்கிய ஓட்டங்கள் குறைந்து விடும். மறுமைக்கான தேடல்கள் தான் அதிகமாக இருக்கும். ஏன்னா நமக்கு உண்மை தெரியும், இந்த உலக வாழ்க்கை ஒரு நாளோட முடிஞ்சிடும், ஆனா மறுமை வாழ்க்கை நிரந்தரமாக இருக்கும் என்கின்ற உண்மைக்காக ஓடிக்கொண்டிருப்போம். அதற்கு அடுத்தபடியாக யாரிடத்திலும் சண்டை சச்சரவுகளில் ஈடுபட மாட்டோம். யோசிச்சு பாருங்க, ஒருத்தர் நம்மள்ட்ட சண்டை போடவே வராது. சண்டை போட வந்தாலுமே நமக்கு என்ன தோணும்? இன்னைக்கு ஒரு நாள் தான் நம்ம இருப்போம், அதுக்கு அடுத்த நாள் இவரை பார்ப்போமா மாட்டோமான்னு தெரியல, அதுக்கு அடுத்து இவர்கிட்ட பேசுவோமா மாட்டோமான்னு தெரியல. எல்லா உறவுகளையும் பேண ஆரம்பிப்போம், எல்லோருடனும் பாசமாக இருக்க ஆரம்பிப்போம். பல நாளைக்கு முன்பாக சண்டை போட்டு பிரிந்திருப்போம் நம்முடைய சகோதரர்களோடு, அவரை போய் பார்த்து பேசுவோம். நாளைக்கு நம்ம உயிரோடு இல்லாட்டி இவனோட எப்படி பேசுவது என்கின்ற ஒரு இணக்கம் இந்த ஒரே ஒரு நாளால் ஏற்படும். இன்றைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பிரச்சனையே எல்லோருடைய எண்ணமும் நம்ம இன்னும் ரொம்ப காலம் வாழ்வோம், இன்னும் நிறைய ஆண்டுகள் வாழ்வோம், அதனால வாழக்கூடிய இந்த காலத்துல நம்ம உலகத்துக்காக சேர்த்துட்டு கடைசி காலத்துல நாம் மறுமைக்காக சேர்த்துக் கொள்வோம் என்கின்ற ஒரு சிந்தனை இன்றைக்கு அதிகமாக பரவி இருக்கிறது. யோசித்து பாருங்க, இந்த நொடி நம்மிடத்தில் மரணம் வந்துவிடும் என்று நினைத்தால் நமக்கான வாழ்க்கை ரொம்ப குறுகிய வாழ்க்கை, ரொம்ப சின்ன வாழ்க்கை, அற்பமான வாழ்க்கை என்று எண்ணினால் நிச்சயமாக இன்மைக்காக ஓடக்கூடிய ஓட்டங்கள் எதுவுமே இருக்காது. மறுமையை நோக்கிய தேடல்கள் தான் அதிகம் அதிகமாக இருக்கும். இதுதான் உண்மைன்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். மறுமையில போய் நீங்க எதுதான் சொல்லுவீங்க, ரொம்ப வருஷம் வாழ்ந்துட்டோம்னா சொல்ல மாட்டீங்க. உலக வாழ்க்கை ரொம்ப அற்பம், ஒரு நாள் அல்லாட்டி அந்த ஒரு நாளே ஒரு சில மணி நேரங்கள் தான் வாழ்ந்தோம். இதே போன்ற ஒரு மனநிலை முறையோடு நாம் வாழ்ந்தால் நிச்சயமாக நாம் மறுமைக்காகத்தான் ஓடுவோம். மறுமையை எடுத்து பார்த்தோம்னா மறுமை ஒரு நாளோடு முடிஞ்சிடாது, ஒரு நாளினுடைய ஒரு சில மணி நேரங்களோடு முடிஞ்சிடாது. மறுமை முடியவே முடியாது, நிரந்தரமாக இருந்து கொண்டு இருக்கும். ஆனா அந்த மறுமையில நம்ம எங்கே இருக்க போகிறோம்? சொர்க்கத்தில் இருந்தால் சொர்க்கத்தில் நிரந்தரமாக இருக்கும். தவறுகள் செய்து பாவிகளாக இருந்தால் நரகத்தில் இறைவன் நம்மை தண்டித்து விட்டு பிறகு நம்மை சொர்க்கத்திற்குள் அனுப்புவார். அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு நமக்கு வந்து விடக்கூடாது. நரகத்தினுடைய மூச்சு காற்று கூட நம்முடைய மேனியில் பட்டு விடாமல் முழுக்க முழுக்க சொர்க்கவாதிகளாக ஆக வேண்டும்.
அப்படி இல்லை என்றால் தான் அது ஒரு முழுமையான ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியாக கருதப்படும். ஆக அன்பார்ந்தவர்களே, இனி வரக்கூடிய காலகட்டங்களில் இந்த உலக வாழ்க்கையை பெரிதாக எண்ணாமல், உலகத்துல இன்னும் நம்ம நிறைய வாழ இன்னும் நிறைய வருடங்கள் வாழ்வோம், நம்முடைய வாழ்க்கை நீளமாக இருக்கிறது என்று எண்ணாமல், உலக வாழ்க்கை மிகவும் அற்பம்தான், நாளைக்கு மறுமைதான் நிலையானது நிரந்தரமானது என்பதை உணர்ந்து நம்முடைய வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு நாளையும் கழித்தால் நிச்சயம் நாம் அதிகம் அதிகமாக மறுமைக்காக ஓடுவோம். அப்படிப்பட்ட ஒரு நன்மக்களாக ஒரு ரஹ்மான் நம்மை ஒவ்வொருவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.